தம்பி எடுத்த உடனே பொங்க வைக்கிற ஹீரோ எல்லாம் இல்லப்பா.
இல்ல, நான் அந்த கண்டென்ட்டோட ஹீரோவா
அதான் சூரிய சமீபத்துல ஒண்ணு சொல்லி தம்பி தப்பிச்சுக்கிட்டு தெரியாம பத்தியா, கதையின் நாயகன் அப்படி சொல்லுங்க.
நாயகன் அப்படி.
இதுல இருக்க ரெண்டு சாங்ஸுமே டோட்டலா வேற வேற சாங். அந்த ஒரு இது அவங்க சொல்லுவாங்க சின்ன முள்ளு பெரிய முள்ளுன்னு சொல்லிட்டு. ஸோ அது யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த அந்த ரீல்ஸ்க்கு அந்த ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கா இருக்கும்.
ஒரு பிறவி முழுக்க 60 வயசு வரைக்கும் வாழ்ந்த ஒரு மகா பெரிய தொழிலதிபருடைய கதை இது. அதை யாருன்னு கேட்க மாட்டீங்க, கேட்டாலும் சொல்ல மாட்டேன். அது ஃபர்ஸ்ட் ஷோ.
அண்ணே இல்ல, எனக்கு தெரியல.
ஆனா சொல்லுங்க,
தம்பி, ஒரு பெண் போடுற ட்ரெஸ் தாண்டா ஒரு மனிதனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா கன்வெர்ட் ஆகுது. ஆமா,
கடைசியா இந்தியன் 2 பண்ணியிருக்கீங்க, இந்தியன் 3ல இருக்கீங்களா?
சின்ன முள்ளு பெரிய முள்ளு சின்ன முள்ளு சின்ன சின்ன பெரிய முள்ளு junk junk round clock mind block. She போடா. எத்தனை ஒன்று கண்ணுக்குள்ள எத்த தண்டி கடப்பாரு போட்டு போலக்கிறியே பொழந்து எடுக்கிறியே.
maalaimalar நேயர்கள் வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூல நம்ம கூட RAJAKILI team இருக்காங்க. வணக்கம் தம்பிராமையா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறது. ஏதோ ஹீரோவா பார்க்கறது பயங்கர
பிரவீன்ல
ரெண்டு பிரவீன்.
பயங்கர ஹாப்பின ஒரு ஹீரோவா மறுபடியும் உங்களை பார்க்கறது அப்படின்றது.
ஏன்டா தம்பி எடுத்த உடனே பொங்க வைக்கிற ஹீரோ எல்லாம் இல்லப்பா.
இல்ல, நான் அந்த கண்டென்ட்டோட ஹீரோவா
அதான் சூரிய சமீபத்துல ஒண்ணு சொல்லி தம்பி தப்பிச்சுக்கிட்டு தெரியாம பத்தியா, கதையின் நாயகன் அப்படி சொல்லுங்க.
நாயகன் அப்படி. ஆமா,
இதுல எல்லாருமே ஹீரோ தான். இது ஹீரோயின், நான் ஹீரோ, இவ என் பையன், இவன் தானே ஹீரோ.
கண்டிப்பா.
ஆமா, இவன் ஹீரோ. இவன் கேரக்டர் எடுத்துட்டாலும் கதை இல்லை. ஸோ என்ன சொல்ல வரணும், சுற்றி வளைச்சு ராஜா கிளியில என்ன ஹீரோ, கதை. கதை ஒரு நாவல், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட நாவல். அதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். ஒரு மனிதன் காலையில் வீட்டை விட்டு புறப்பட்டு போகிற பொழுது வாட்ச்மேன்ல இருந்து ஆசைப்பட்டு அப்படியே வெளியில் போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள எவ்வளோ பேர் சந்திக்கிறோம். ஒரு நாள்லேயே ஒரு மனிதன் இவ்வளோ பேரை சந்திக்கிறான்ற பொழுது ஒரு பிறவி முழுக்க 60 வயசு வரைக்கும் வாழ்ந்த ஒரு மகா பெரிய தொழிலதிபருடைய கதை இது. அதை யாருன்னு கேட்க மாட்டீங்க, கேட்டாலும் சொல்ல மாட்டேன். அது ஃபர்ஸ்ட் ஷோ.
அண்ணே இல்ல, எனக்கு தெரியல.
ஆனா சொல்லுங்க, சொல்லக்கூடாது.
ஒரு மனிதனுடைய டிராவல். ஸோ மைனா என்பது ஒரு டிராவல், கும்கி ஒரு டிராவல் மாதிரி இது கதையே டிராவல். ஒரு மனிதனுடைய வாழ்ந்த வாழ்க்கையை சுருக்கி ஒரு 4 மணி நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு கதையை என் பையன் உமாபதி திரைக்கதை பண்ணி அதை 2 மணி நேரமாக சுருங்கி கொடுத்துருக்குறான். இந்த கேரக்டர் விட்டுறக்கூடாது, இந்த கேரக்டர் எதுக்காக வந்துச்சு, அதுக்கு என்ன ஃபினிஷிங்கு, அதுவும் இதில் இருக்குது. ஸோ அடிஷனலாக இது நான் வெள்ள விஷயம் ஏன் நிறைய பேர் இது நீங்கள் ஏன் சார் மியூசிக் பண்ணீங்க, நீங்கள் ஏன் சார் சாங் எழுதுனீங்கன்னா, இது யூஸ்ஃபுல்லான கதை கிடையாது.
எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமாம், தம்பி வாழையில் கட்டுறதுக்கு தம்பி சொன்னான், இல்லை நான் வந்து அந்த கதையோட வாழ்ந்தேன், அந்த கதையோட ட்ராவல் பண்ணுற பொழுது இன்னொருத்தருக்கு ஒவ்வொரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணி அவர்கிட்ட இருந்து வரியை வாங்குறதுக்குள்ளே முதுகில் வரி விழுந்துடும். அதனால அந்த வரியை வலியை உணர்ந்த காரணத்தினால அடுத்தவருடைய கதை, அந்த தொழிலதிபருடைய என்னோட பழ வேண்டிய வாய்ப்பு கிடைச்சது, அதை நானே எழுதியிருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்பது, இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை வேற எந்த படத்திலும் வைக்க முடியாது. அது அந்த படம் சொல்லும்.
டிமாண்ட் பண்ணும். ஸ்வேதா மேம் அப்படின்ற கண்டிப்பா ஹாப்பியா இருக்கு.
No. ஸ்வேதாவே போதும்ப்பா, ஸ்வேதாவே போதும்.
ஏன்னா நான் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
இது பேர் தான் பரிணாம வளர்ச்சி.
அப்பயே அவங்க ஆமா
ஆமா,
இல்ல, நான் அவங்க பயங்கர டெடிகேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட்.
நல்லா
டைமுக்கு வருவாங்க. அவங்களோட ஒர்க்லாம் சூப்பரா இருக்கு.
இப்ப பரிமாண வளர்ச்சி
அவங்க அன்னைக்கு ஆடியோ லான்ச்ல நான் தூரமா இருந்தே அவங்க ரசிச்சிட்டு இருந்தேன். பயங்கரமா அந்த பிங்க் கலர் ட்ரெஸ்ல ஃபுல்லா போட்டோகிராஃபர்ஸ்லாம் சூழ்ந்து வேற
ஓ.
பிங்க் கலர் ட்ரெஸ்ல
லெவல்ல.
கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் இருக்குது.
ஆனா ஃப்ரெண்டா அவ்வளவு பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க.
இல்ல இல்ல சார், இல்ல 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 சார், பிரவீன்
இல்லை ஒரு பரி இல்லடா ஒரு இல்லை இல்லை ஒரு ஒரு
அண்ணா RAJAKILI 2 இல்ல.
தம்பி, ஒரு பெண் போடுற ட்ரெஸ் தாண்டா ஒரு மனிதனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் ஆகுது.
ஸ்ட்ரெஸ் ஆகுது.
ஆமா.
இல்ல, இது இப்ப இவங்க வந்து சொல்ற
இது ஃப்ரெஷ்ஷா இருக்கே.
இல்ல சார், இவங்க இப்ப சொல்ற இது, இவங்க எல்லாம் பிரவீன் வந்து சொல்ற இது என்னன்னா, நான் வந்து ஸ்டார்டிங்ல யூடியூப்ல எல்லாம் ஒர்க் பண்ண டைம்ல இருந்து ரொம்ப பேசிக்கா வர ஸ்டேஜ்ல இருந்து அவனுக்கு என்ன தெரியும். சோ அந்த டைம்லயே வந்து இவன் வந்து பேசுற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சீரியஸா இருக்கும். ஸோ அந்த விஷயம், அந்த வகையில என்னோட தாட்ஸ் எல்லாம் அவனுக்கு தெரியும். நான் வந்து என்னவா இருக்கணும்ன்றதுக்காக வரேன்னு. அண்ட் கூட அம்மா வருவாங்க, எல்லா விஷயமே அவனுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துல இருக்கும் போது அவன் பார்க்கும் போது நான் இப்படி ஒரு ஸ்டேஜ்ல இருக்கேன்றது அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் ஆகுது.
இல்ல கண்டிப்பா அந்த இதுல இந்த growth போது ஒரு பெரிய சந்தோஷம்.
அந்த மாதிரி அதுவும் எனக்கு இவன் interview பண்ணி நான் ஒரு நம்ம நடிச்ச ஒரு மூவிக்காக வர்றது இன்னும் ரொம்ப ப்ரிவிலேஜான ஒரு மூமெண்டா இருக்கு.
அதை தான் சொல்றேன். எஸ்,
சொல்லுங்க சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்படி இருந்தது?
சார் கூட வந்து ஒர்க் பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மேஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி ட்ரீம்ஸ் do come ட்ரூன்னு நம்ம யோசிக்கிற விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதுதான் என்னோட லைஃப்ல RAJAKILI வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து சாரால கிடைச்ச ஒரு பெரிய ஒரு opportunity. And Suresh Kamatchi sir அவங்க வந்து ஒரு நியூ கமருக்கு நம்பி சார் கொடுத்த ஒரு ஹோப்ல அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் ராஜா கிளியுமே கூட இப்போ வந்து நிறைய மூவிஸ் வருதுல்ல, நம்ம நிறைய மூவிஸ் பார்க்குறோம். அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி மூவிஸ் தான் என்ன கேட்டா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும் அவங்க பார்க்கணும், அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப இருக்கவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஃபெட்டப் ஆயிட்டு அவ்வளவுதான் லைஃபே முடிஞ்சிச்சு இது அதுன்னு பேசும்போது ஒருத்தவங்களோட லைஃபை தான் நம்ம அப்படியே காமிச்சிருக்கோம். சார் வந்து வாழ்ந்திருக்காங்க அந்த கேரக்டராகவே. அதுல ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அந்த அந்த ஓவரால் அந்த ஒரு ஸ்டோரியிலே ஒரு சென்சேஷனலான ஒரு கேரக்டர் வந்து ப்ளே பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அது சாரோட பிளெஸ்ஸிங்ல. ஸோ அது மூவியும் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கேன். நாங்கள் நடிச்சிருக்கோம். ஸோ நாங்கள் ஆப்வியஸாக அதுதான் சொல்லுவோம். பட் கண்டிப்பாக இந்த படம் பார்க்க வர ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு கனெக்ட் ஆகும், இது நம்ம லைஃப்ல நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் அவங்க கனெக்ட் ஆகி வீட்டுக்கு போகும்போது ரொம்ப ஒரு ஹார்ட் ஹிட்டிங்கான ஒரு ட்ரூத்தை வந்து அவங்க எடுத்துட்டு போவாங்க. இதுல வந்து சார் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க அண்ட் ரிட்டன் எல்லாமே சாங்குமே வந்து இதுல இருக்க ரெண்டு சாங்ஸுமே டோட்டலா வேற வேற சாங். அந்த ஒரு இதை அவங்க சொல்லுவாங்க சின்ன முள்ளு பெரிய முள்ளுன்னு சொல்லிட்டு. ஸோ அது யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த ரீல்ஸ்க்கு அந்த ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கா இருக்கும். இன்னொரு சாங் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹார்ட் ஹிட்டிங்கான ஒரு சாங். நம்மளோட லைஃப்ல நமக்கு ஏதாவது ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம் வரும்போது நம்ம எப்பயுமே கேட்போம், எதுக்கு என்ன படைச்ச, இதுக்கு நான் வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்றதுக்கான அந்த ஒரு வேர்ட்ஸ் எல்லாமே ஒரு சாங்கா வரும்போது அது அந்த ஹார்ட்டே அவ்வளோ ஹெவியா இருக்கும். பட் இந்த படமே வந்து உங்களுக்கு ஓவரால் லைஃப்ல வந்து என்ன வரும் என்ன போகும், ஒரு ஹைஸ் அண்ட் லோஸ் எது வந்தாலும் கடைசியில கடவுள் என்னன்னு டிசைட் பண்றாரோ அதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா சாரோட ரிட்டர்ன்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோ தமிழ் வேர்ட்ஸ் இருக்கு. அண்ட் உமாபதி சார் சூப்பரா டிரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் சாரோட ரிட்டன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அவங்களோட நிறைய ஒரு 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 வெஸ்டர்ன் டச் இருக்கிற மாதிரியான நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விஷயங்கள் இதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். தேட்டர்ஸை விட்டு தேட்டர்ஸ்க்கு வந்து ஒரு கிளியாக தான் நாங்கள் எல்லாருமே வருவோம் அந்த மூவி பார்க்க. ஆடியன்ஸ் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் வச்சு தான் நாங்கள் வந்து பறந்து போவோம்னு நாங்கள் நம்புகிறோம்.
பிரவீன் ப்ரோ சொல்லுங்க.
யா, ஹாய் பிரதர். maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இந்த RAJAKILI படத்துடைய மூவி ப்ரொமோஷன்ஸ் தான் நாங்கள் எல்லாமே எங்கள் க்ரூவாக வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த RAJAKILIயில் வந்து நம்ம நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து எப்படின்னா, நம்ம வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஸோ நம்ம அதுலேருந்து நம்ம எல்லாரும் ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ்லாம் டீல் பண்ணும்போது நம்ம அப்படி தான் பழக்கமாகறாங்க, எல்லா க்ரூவுமே நம்ம பழக்கமாகறாங்க. ஸோ அந்த பேசிஸில் தான் உள்ளே போகிறேன். நம்ம வந்து ப்ரொடியூசர் வந்து என்னதான் நம்ம வந்து ஒரு படத்தை நம்ம சூஸ் பண்ணி அனுப்பினாலும் நமக்குன்னு ஒரு ஒரு டேலண்ட் இல்லாமல் எதையுமே நம்ம உள்ள வளர்த்துக்க முடியாது சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம அப்படி தான் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணி தான் நம்ம அதில் ஒரு 10 இயர்ஸ் அந்த சினிமா ஃபீல்டில் நம்ம இருந்தாலும் ஆஸ் அ டெக்னீஷியனாக நம்ம உள்ளே இருக்கும்போது நட்புகளை தான் நம்ம வளர்த்து நான் இந்த இத்தனை வருஷமாக வளர்த்துருக்கேன். ஸோ அதை தாண்டி நம்ம ஒரு தம்பிராமையா சார் ஒரு லெஜெண்டு, நம்ம அவர் கூட போய் ஆக்ட் பண்ண போகிறோம், ஒரு சமுத்திரக்கனி சார் இருக்காங்க. ஸோ ஒரு 5 பெரிய காம்பினேஷன் நம்ம கூட இருக்குது அப்படின்னும் போது ஒரு பயம் நமக்குள்ள ஒரு இருக்கும், இது கரெக்டாக நம்ம சூட்டபுளாக இருக்குமா, நம்ம நடிப்போமா, நம்ம கரெக்டாக அந்த சீன்ஸ் வந்துருமான்னு ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லாத்தையும் நமக்குள்ள அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள வர வச்சுறாங்க. ஸோ தம்பிராமையா சார் எஸ்பெஷலி நான் வந்து ஒரு ரொம்ப thanks பண்ணுவேன். ஏன்னா ஒரு நியூ கம்மரை கரெக்டாக கொண்டு போய் அவங்க அந்த லெவலுக்கு கொண்டு போய் இறக்கி வைக்கிறதுக்கு இப்போ வந்து சினிமா ஃபீல்டில் ரொம்ப லெஸ்ஸு தான், கைவிட்டு அள்ளிடலாம். அந்த மாதிரி இருக்கிற பீப்புளெலாம் நம்ம வந்து கூட ஒர்க் பண்ணும்போது அவங்களாம் தக்க வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா ஒருத்தவங்க நம்ம கை பிடிச்சி ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு நகருக்கு கொண்டு போகிற ஒரு ஆட்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு தம்பிராமையா சார் இருக்கட்டும், நம்ம படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லா டெக்னீஷியனும் சரி, அப்புறம் வந்து டேரக்டர் உமாபதியா இருக்கட்டும். ஏன்னா அவர் உமாபதி வந்து அவரோட டைரக்ஷன்ல பண்ண அவர் நடிக்கும் போது இருந்த ஃபிளாஸ்லாம் நம்ம நடிக்கும் போது அவர் எடுத்து சொல்றாரு, இதெல்லாம் பண்ணாத, இந்த மீட்டர்ல பண்ணு அப்படின் போது நமக்கு ஒரு ரொம்ப ஒரு ஒரு பெரிய ஒரு நட்பு வட்டாரம் நம்மளுக்கு பெருசாகுது. அதை தாண்டி நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் நமக்குள்ள சரி அண்ணன் தம்பிராமையா சார் அப்படின்னு நம்ம எப்பயுமே தம்பிராமையா சார்ட்ட பேசும்போது எடுத்த உடனே ஹலோ சொல்லும்போது அன்பு தம்பி அன்பு மகனேன்ற மாதிரி ஒரு ஒரு வார்த்தையை போடுவாங்க. அங்கேயே நம்ம ஃபிளாட் ஆயிடுவோம். சரி நம்ம வர அப்படின்னு ஒரு ஃபிளாட் வரணும். ஏன்னா அந்த மாதிரி தான் பழகிருக்கோம் எல்லாருக்கிட்டுமே. ஸோ இதுல வந்து நடிச்ச அனுபவம்ன்றது இப்படிதான் ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். அதை தாண்டி ஒரு பெரிய குருவோட நம்பிக்கை கனவு இந்த படம். இது வெளியே வந்ததுக்கப்புறம் டிசம்பர் 13 இது வந்து தேட்டரில் தமிழ்நாடு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் டிஎம்ஐ மலேசியாவில் ரிலீஸ் பண்ணுறோம் நம்ம இதை.
ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆடியன்ஸ் பார்த்துட்டு இது எப்படி எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைக்குன்றது அவங்க தான் சொல்லணும். ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஹோப் இருக்கு. கண்டிப்பாக அந்த படம் அடுத்த கட்ட லெவலுக்கு நகருக்கு கொண்டு போகும். எல்லா டெக்னீஷியனும் சரி, ஆர்டிஸ்டாலும் சரி. அவரு நீங்க சொல்ல மாதிரி தம்பிராமையா சார் அடுத்து ஒரு இன்னொரு 10 கதையை வச்சிருக்காப்புல, நீங்க விட்டீங்கன்னா இன்னும் அவர் டைரக்ஷன் இறங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பொலிட்டிக்கல் சட்டையும் சரி, எல்லா எல்லா இடத்துலையும் டச் பண்ணிடுறாப்புல. அவர் நீங்க பேசும்போதே ஒரு விஷயத்த நீங்க பேசுறீங்கன்னா அவர் வந்து பஞ்ச் மேல பஞ்ச் வந்துட்டே இருக்கும். அப்பயே ஒரு டைலாக் டெலிவரி அங்கே பண்ணிடுவாரு. ஸோ அவருக்குள்ள இருக்கிற அந்த நாலேஜ் நமக்கு கடத்திக்கிட்டே இருப்பாரு. ஸோ அந்த வகையில நம்மளுக்கு இந்த ஒரு குழு அமைக்கிறதுன்றது சினிமாவில் வந்து ரொம்ப ஒரு அபூர்வம் தான். ஸோ இந்த படம் கண்டிப்பா நீங்க தேட்டரில் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நம்புறேன். அதுதான் இந்த படம் இப்படிதான் அமையுது.
சூப்பர். அண்ணா எஸ்கே அண்ணன் வந்து விஜய் டிவில இருந்தாரு, அங்கேயே ஒரு கெஸ்டா போறாரு.
எஸ் பிரவீன்.
அண்ணன் தந்தி நிறுவனத்துல இருந்திருக்கீங்க, இப்ப தந்தி நிறுவனத்திலேயே ஒரு கெஸ்டா வந்திருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷம் தம்பிக்கு.
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரவீன். ஆக்சுவலா ஒரு 7.5 நாள் எல்லாரும் பயப்படுற சூழ்நிலையில 7:30 வச்சு எல்லார் மனதிலையும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின ஒரு நிகழ்ச்சி நம்ம தந்தி குடும்பம்.
ஒரு ஷோ.
ஸோ அந்த குடும்பத்துல எனக்கு இந்த RAJAKILI படக்குழு மூலமா சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இன்ஃபேக்ட் இந்த படத்தை பத்தி சொல்லும்போது ஒரு சின்ன விஷயத்தை கனெக்ட் பண்ண நினைக்கிறேன். இப்போ நம்ம தொகுப்பாளராக இருக்கும்போது இப்போ நீங்களா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் சுவி அப்படிதான் கூப்பிடுவேன், அவங்க நம்ம எல்லாருமே பார்த்தா தொகுப்பாளராக இருக்கும்போது வழக்கமா என்ன தோணும் அப்படின்னா, ஏன்டா எப்பொழுதுமே பித்தான் பேசுவியா, உன் வாய் மைக்கு நிப்பாட்டினதுக்கு அப்புறம் இதை தாண்டா பேசிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரீல்ல பார்க்கக்கூடிய மனிதர் ஒரு நல்ல நகைச்சுவையா பண்ணுவாருப்பா, படத்துல சரியா இருக்கும்பா அப்படின்னு நம்ம பார்த்து ரசித்த ஒரு மனிதர் தம்பிராமையா. அவர் ரியல் லைஃப்லையும் பார்த்தோம்னா பக்கத்துல உட்கார்ந்தா சிரிப்பு அலைதான், சாதாரணம் கிடையாது. படத்துக்கு மட்டும் இல்லை, சிரிப்பா இருக்கட்டும் சிந்தனையா இருக்கட்டும் செதற விட்டுட்டே இருக்காரு. அப்பப்ப பொறுக்கிக்கிறவன் பொறுக்கி அள்ளி அள்ளி வச்சுக்கோன்னா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இது படமா நாங்க பண்ணோம் அப்படிங்கிறத விட எங்களை நாங்களே செதுக்கிக் கொள்வதற்குண்டான ஒரு களமாக பார்த்தோம் அப்படின்னு தான் நாங்க சொல்லணும். அண்ணன் அருமையா not only தம்பி ராமன் சுத்தி அவர் செலக்ட் பண்ண ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆளுமையான ஆட்கள். ஜாம்பவான் தீபாக்கா ஒரு பக்கம், அருள்தாஸ் அண்ணன், ஆடுகளம் நரேன் சார், சமுத்திரகனி அண்ணன், அவரை மெயினா சொல்லி ஆகணும். ஸோ இப்படி எல்லாருமே ஸோ இந்த மாதிரி ஒரு கதைக்களம் அமைவதற்கு சுரேஷ் காமாட்சன் எங்களை அன்பு தயாரிப்பாளர், we house productions. So அவங்க அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வராங்களா, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அண்ணன் சொல்லும் போது நம்பிக்கை, நீங்க சொல்றீங்கல்ல ஓகே போட்டுடலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தது மட்டும் எங்களை செதுக்கியும் வச்சிருக்கிறாங்க இந்த படத்துல. ஸோ இந்த இது வந்து ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய படங்கிறதுனால படம் பார்த்த உடனேயுமே, ஏன்னா அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அது படம் பார்க்கும்போது தெரியும். அதை இப்ப இவங்க அந்த பிள்ளைப்பா, இவன் தான்ப்பா, அந்த அவன் தான்ப்பா அப்படின்னு ஈஸியா கனெக்ட் பண்ண முடியும். ஸோ எங்களை வந்து ஆண்ட்ரூஸா எப்படி நம்மள எல்லாத்துக்கும் தெரியுமோ அதே மாதிரி ஒரு சாகுலாவும் அந்த படம் மூலமாக வெளிவரும் எல்லாத்துக்குமே தெரியும். இப்படிதான் ஒவ்வொருத்தருமே. பிரவீன் வந்து ரீல்ஸ் எல்லாம் நடிச்சிருக்காப்புல, அவ்வளவு தூரம் எல்லாத்துக்கிட்டையும் நடிப்பை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த RAJAKILI சிறகடித்து பறக்க எல்லாரும் வந்து அந்த கிளிக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
அதே மாதிரி
கதையினுடைய நாயகர் வந்து சுரேஷ் காமாட்சி. எத்தனையோ பேர் தான் வாழை படத்தை உடனடியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களா, ஆனால் வாழை தான் முதல் முதல் டைரக்ட் பண்ண நினச்சிக்கிட்டு இருந்தாப்புல.
ஆமா,
அது மாதிரி இந்த வினோதய சித்தம் கொடுத்தது யாரு? சமுத்திரக்கனி. அதனால இந்த கதை வடிவமாச்சு. சரி, இந்த கதை படமாகிறதுக்கு யாரு காரணம்? சுரேஷ் காமாட்சி. ஸோ நான் நன்றி ஷார்ட்டாக சொல்லுங்கண்ணே அப்படின்னா, இந்த கதையை ஃபுல் பிளட்ஜாக உருவாகி இதுக்கு ஒரு தயாரிப்பாளர் கிடைப்பார் அப்படின்ற நம்பிக்கை கொடுத்தது வினோத சித்தம். சரி, அந்த நானே எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த கதை படமாகிறதுக்கான காரணம் சுரேஷ் காமாட்சி. இந்த படம் கொடுக்கக்கூடிய வெற்றி போக்கு வந்து கிரெடிட் கோஸ் டு அந்த ரெண்டு அற்புதமான ஆத்மாக்களுக்கு தான். ரெண்டு பேருமே எனது தம்பிகள்.
சூப்பர். கடைசியா இந்தியன் 2 பண்ணியிருக்கீங்க, இந்தியன் 3ல இருக்கீங்களா?
யாருக்கு தெரியும்? ஏப்பா நான் நடிச்சிட்டு வர்றதான் என் வேலை. அது எடிட்டிங்னு ஒரு ஏரியா இருக்கு, எங்க வச்சிருக்காங்க எங்க வைக்கல இல்லையாப்பா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ஒரே விஷயத்த சொல்லட்டுமா, நானே நடிச்சுட்டு முழு சுதந்திரம் உமாபதி வச்சுட்டான். நீ எதை தூக்கணும்னு தெரியல. ஏன்னா பழைய நினைவுகள் நிறைய இருக்குல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நானே மாப்பிள்ளை கவுண்டர்ல 600 அடி நடிச்சேன். நீங்க நடிச்சு நடிச்சு மொத்த மொத்தம் நீங்க படத்துல பார்த்த எது சார் மாப்பிள்ளை எது ஒரே ஒரு ஷாட் முக்கி முக்கி 600 அடி நடிச்சிருந்த மாப்பிள்ளை கவுண்டர்ல அப்படியே கொத்தா தூக்கி வச்சுட்டாங்க.
ஒரு சி
ஆமா, மலைமலைன்னு ஒரு படத்துக்கு டயலாக் எழுதுன காமெண்ட் டயலாக் அப்படியே கொத்தோட தூக்கி வச்சிருவாங்க. முத முத வந்தது என்ன அப்படின்னா, மலபார் போலீஸ் ஒரு ஷார்ட், ஒரு சீன் நடிச்சது வரல, ஒரு ஷார்ட் நடிச்சது இருந்துச்சு. அதே போல எது எங்கேயோ இடத்த மாற்றி வச்சிருக்கிறாங்கன்ட்டு அது சங்கர் சார்ட்ட தான் கேட்கணும். நீ என்னைய போய் கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே படத்தை பார்த்துட்டு தான் நினைப்பேன். அப்ப அடுத்த கேள்வி கேட்பேன், இருக்கல சார் இருக்குன்னு சொன்னீங்களே படம் எப்படி இருக்கு சார்? அப்ப நீ இருக்கு இருக்குன்னு போயிட்டு நம்மளை இறுக்கிட்டு போயிடுவாங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல. ஃபைனலி படம் பார்த்து முடிச்சிருப்பீங்க நீங்க எல்லாரும். உங்களுக்கு எவ்வளவு திருப்தியா இருக்கு?
வாழ்க்கையில ஒரு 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 10 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு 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 மைல் தேவைப்படும், ஒரு ஸ்பேஸ் தேவைப்படும். ஒரு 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 மைனா கொடுத்த மலத்தமே நம்மளை ஒரு 10 வருஷம் நகர்த்திட்டு போச்சு. இடையில நிறைய படங்கள் வந்திருந்தாங்க கூட. அதே போல இந்த ராஜா கிளி என்பது என்னிடம் இருக்கக்கூடிய அடுத்த கதைகளுடைய பட்ஜெட்டை தீர்மானிக்கும். இது எந்த அளவுக்கு மக்கள் தேட்ரிக்கல் செட்டப்பில் எவ்வளோ பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்குதோ அதற்கு பிறகுதான் எனது அனுபவங்களை, நான் பட்ட அனுபவங்களை, கண்ணீரை, அவமானத்தை, தோல்வியை, துயரத்தை, சிரிப்பை, சந்தோஷத்தை எல்லாத்தையும் கதைகளாக வச்சிருக்கிறோம். அது அடுத்த கட்டத்துக்கு உருவாகிறதுக்கு இந்த படம் என்பது மிகப்பெரிய ஒரு பிள்ளையார் சொல்லியார்.
உங்களோட லைனப்ஸ் அந்த படம் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது?
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா படம் இன்னும் ஃபுல் ஃப்ளெட்ஜாக நான் இன்னும் பார்க்கல.
ஆடியன்ஸ் கூட சேர்த்து தான் பார்க்க போறேன். Because but அந்த படத்துல ஒர்க் பண்ணதுல இருந்து எனக்கு தெரியும் இந்த சீன்ஸ்க்கு அப்புறம் எந்த சீன் வரும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களுமே எனக்கு தெரியும். படமே வந்து ஒரு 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 நிஜ ஒரு வாழ்வியல் குறித்த படம் அப்படிங்கிறதுனால கூட இதுல ஆக்ட் பண்ணியிருக்க நிறைய பேருக்கு வந்து இது ஒரு லைஃப் சேஞ்சிங் ஒரு மொமெண்டா இருக்கும்ன்றதுக்காக நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நாங்கள் எல்லாம் சும்மா நடிச்சதுக்காக வந்து படம் இப்படி அப்படின்றதெல்லாம் தாண்டி கண்டிப்பா ஆடியன்ஸ் பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க டிசப்பாயிண்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா இது வந்து இல்லாததோ நடக்காத எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் நம்ம படமா எடுக்கல. எல்லாரோட லைஃப்லயும் நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரோட லைஃப்லயும் நடக்கிற எல்லா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சேர்த்து தான் இது ஒரு இவ்வளோ பெரிய ஒரு படமா இருக்கு. அண்ட் ஆல்சோ இது நீங்க படம் பார்க்கும்போது அந்தந்த கேரக்டர்ஸ் நீங்க பார்க்கும்போது அவங்க எல்லாம் நிஜமா வாழ்ந்தவங்க. லைக் நீங்க பார்க்குற ஒரு ஒரு இன்சிடென்ட்டும் நிஜமா நடந்தது. ஸோ நீங்க இந்த படம் வந்து நிறைய பேரோட ஒரு லைஃபோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனான ஒரு மூவி. கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து பாருங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்க ஹெவி ஹார்ட்டோட வீட்டுக்கு போவீங்க, அதுக்கு நாங்க கேரண்டி.
நான் இந்த படம் பார்க்கல. நான் இன்னும் ஸ்வேதா சொன்ன மாதிரி நானும் ஒரு சினிமா காதலனா ஆடியன்ஸோட போய் பார்க்கணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறேன் நான்.
டப்பிங்ல பார்த்துருக்கேன்.
அண்ட் ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தா இந்த படம் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த படத்துல அந்த கதைக்களத்துல இருந்த ஒரு பாசிட்டிவிட்டி. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அண்ட் தம்பிராமையானுக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் பழக்கத்துக்கும் நிறைய தெரிந்த முகங்களாவே உள்ள இறக்கி இந்த படத்தை ஒரு மிகப்பெரிய படமா காட்டியிருக்கலாம். தெரிந்த முகங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்துல எங்களை போன்ற இப்போ ஒரு ஆர்ஜேவா விஜேவா தெரியும், பட் ஒரு நடிகனா வாடா வாடா தம்பி வா பிரவீன் நீ வாயா ஸ்வே வா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து எங்களையும் உள்ள களத்துல இருக்கிறாங்க. ஸோ அந்த பாசிட்டிவிட்டி இருக்கு இல்லையா? ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸுமே அவ்வளவு என்ன ஒரு படமே சாதாரணமா எல்லாருமே கடுமையான உழைப்பை போட்டு தான் படம் பண்ணுவோம். பட் இதுல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட அந்த படம் வந்திருக்கு. ஸோ அது ஒரு மெயினான ஒரு வெற்றியா இருக்கும் அப்படின்னு நாங்கள் முழுசா நம்புறோம். ஏன்னா அந்த இடத்துல முழுக்க முழுக்க இருந்ததுக்குள்ள பாசிட்டிவிட்டி தான். அதை தாண்டி சுரேஷ் காமாட்சி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கதைக்களம், சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு இருக்கக்கூடிய படமா அப்படி ஆட்களா சேர்ந்துருக்கிறாங்க. ஆமா, அண்ணன் எடுத்த மிக மிக அவசரம் படமா இருக்கட்டும், ஒரு மிக முக்கியமான ஒரு படம். அதே மாதிரி இந்த படத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி சமுத்திரக்கனி தம்பிராமையன் இவங்க ரெண்டு பேர் இருந்தாலே சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மெசேஜ். அந்த மாதிரி இந்த படம் வந்து சமுதாயத்துக்கான ஒரு மெசேஜா அதே நேரத்துல ஒரு கமர்ஷியல் எலிமெண்டோட பக்காவா வருது.
படம் பார்க்கறது பயங்கரமா வெயிட் பண்றேன். கண்டிப்பா உங்களுக்காக ஒரு வாட்டி பார்ப்பேன். இப்ப என் ஃப்ரெண்டு வேற ஹீரோயினா நடிச்சிருக்காங்க, நான் 3-4 வாட்டி பார்த்தேன்.
அதுக்காக கண்டிப்பா பார்க்கணும்.
ஆமா, அடுத்தடுத்து எங்களை வேண்டி பார்க்கணும்.
அப்படியே
ஆமா,
அதனால நானும்
அப்படியே ப்ரொடக்ஷனுக்காகவும் பார்த்துருக்கேன். ஏன்னா ப்ரொடக்ஷன் ரொம்ப
மகிழ்ச்சி.
தேங்க்யூண்ணே.
Thank you.
ஏதோ சித்தம் 2க்கும் வெயிட்டிங் நான் ஃபேனா.
சந்தோஷம்.
ஆஹா, சரி, அதை ஒரு பாட்டு பாடுவோமா?
ஆமாண்ணே, போட்டு விடுங்கண்ணே.
பாடுங்க. இது நம்ம பாட்டு பாடுங்க, நம்ம பாட்டு பாடுங்க.
சூப்பர்.
சின்ன முள்ளு பெரிய முள்ளு சங் சங், சின்ன முள்ளு சிங் சிங், பெரிய முள்ளு சங் சங். Round the clock, mind block. She போடா. எத்தனை ஒன்று கண்ணுக்குள்ள எத்த தண்டி கிடப்பாரு, போட்டு பொழக்கிறியே பொழந்து எடுக்கிறியே, பேச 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 பண்ண பேச நானும் தந்தாக்க பேச மறுக்கிறியே பேசா ஒருக்கிறியே மதிதான். தேகமா நான் நீந்தினா ஏ ஏ பாவமா ஏண்டி ஓ ஓ கோபமா ஆஹா ஆஹா வேண்டாம் சாபமே கப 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 கப. சின்ன முள்ளு சின் சின் பெரிய முள்ளு சங் சங். Around the clock, mind block. சீ போடா.
நீங்க ஒண்ணுதான்டா தம்பி பாருங்க பாக்குறேன்.
ஏன்னா எப்பயுமே உங்களை ஒரு ஒரு வாட்டி interview பண்ணும் போது அந்த நாளை என்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான நாளா மாத்துவீங்க.
Super sir, super.
இன்னைக்கும் அப்படி ஒரு ஆச்சரியத்தை பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷமா பயங்கர ஹாப்பியா இருக்கான். அப்பா எவ்வளவு டேலண்ட் ஒரு மனுஷன் இல்ல, இப்படி ஒரு லைவான பெர்ஃபார்மன்ஸ்.
மகிழ்ச்சி.
ரெண்டு தான் வெளியே வந்திருக்கு, இன்னொரு 498 உள்ள இருக்கு. அண்ணன் தட்டி விடுவார் அப்பப்ப.
Love you.
சந்தோஷம் சந்தோஷம் பிரவீன்.
Thank you, thank you.
Thank you.